வணக்கம். தருமபுரி மாவட்டத்தில் நல்லம்பட்டிங்கிற கிராமத்தில் சாதாரண கூலி வேலை செய்கிறவரோட பையன் வீட்டு பக்கத்தில் விளையாண்டுட்டு இருந்திருக்கான். ரொம்ப நேரம் ஆகியும் பையன் வீட்டுக்கு வரலன்னு சொல்லி இந்த பையனோட அப்பா அம்மா வந்து தேடி பார்த்துருக்காங்க. பக்கத்தில் ஒரு கிணத்துல செத்து கிடந்திருக்கான் அந்த பையன். இவங்க போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து பக்கத்தில் இருக்கிற சிசிடிவி கேமரா செக் பண்ணி பார்த்தப்ப தெரியுது, அந்த 10 வயசு பையனை 12வது படிக்கிற ஒரு பையன் கூட்டிட்டு போயிருக்கான். இதை பார்த்த போலீஸ்காரங்க அந்த 12வது படிக்கிற பையனை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சப்போ அந்த உண்மை என்னன்னா, இந்த 12வது படிக்கிற பையன் அந்த 5ஆம் கிளாஸ் பையனை மாங்காய் பறிக்க போகலாம் வாடான்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்கான். கூட்டிட்டு போய் மாங்காய் தோட்டத்துக்குள்ள தப்பா நடந்திருக்கிறான். இதை யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டியிருக்கான். அந்த பையன் எல்லார்ட்டையும் சொல்லுவேன்னு சொல்லி சொன்னதுனால எங்க எல்லார்ட்டையும் சொல்லிடுவானோன்ற பயத்துல அந்த பையனை கிணத்துல தள்ளி கொண்டு இருக்கிறான். இந்த மாதிரி தப்பு நடக்கிறதுக்குள்ள என்ன காரணம்னா, படிக்கிற பசங்க கையில் மொபைல் ஃபோன் கொடுக்கறது தான். பசங்க விளையாட்டுத்தனமாக இந்த இன்ஸ்டாகிராம் பார்க்கறது, ரீல்ஸ் பார்க்கறது, இந்த மாதிரி சொல்லி ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. அதில் வர ஆபாசமான வீடியோக்கள் வந்து அந்த உணர்ச்சியை தூண்டிடுது. அந்த உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் தான் இந்த மாதிரி தவறுகள் செய்கிறாங்க. ஸோ சின்ன பசங்க கையில் ஃபோன் கொடுக்கறத முதல்ல அவாய்ட் பண்ணிடுங்க. சின்ன பசங்கிட்ட ஃபோன் எதுவும் கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுங்க. இதுக்கெல்லாம் பெற்றோர்கள் கையில் தான் இருக்குது. நன்றி.